செய்வதற்கு அதிக வேலை இருக்கின்றது, ஆனால் எதையுமே செய்ய தோன்றவில்லை. ஒரு பக்கம் எந்த வேலையும் முடிக்கப்படாமல் இருக்கிறது என்று எரிச்சலாக வருகிறது. இன்னொரு பக்கம் இவ்வளவு வேளையில் எதை செய்வதென்று தெரியாமல் இப்படி உட்கார்ந்திருக்கிறோமே என்று நம்மேல் நமக்கே கோபம் வருகின்றது. நம்மில் பலருக்கும் இந்த அனுபவம் இருக்கலாம். ஒரு வேலை செய்ய உட்காரும் பொழுது இன்னொரு வேலையுடைய மிச்சம் நம்மை துரத்தும். அதை செய்து முடிப்பதற்குள்ளே முடிக்கப்படாத இன்னொரு வேலை தொடர்பாக தொலைபேசி தொல்லையாக அலறும். அதற்கு பதில் ஓரளவு சரி செய்துவிட்டு திரும்பும்போது எந்த வேலையை செய்ய தொடங்கினோமோ அந்த தொடர்பு விட்டு போயிருக்கும். சரி, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு டீ குடிக்கலாம் என்று கிளம்பினோம் என்றால் காலையிலிருந்து ஒரு வேலை கூட முடியவில்லை என்கின்ற நெருடல் மனதுக்குள் மணி அடித்து கொண்டே இருக்கும். மூளைக்குள் ஒவ்வொரு வேலையாக மாறி மாறி வந்து செல்லும். என்ன தவறு, ஏன் இப்படி நடக்கின்றது? பொறுப்பாகத்தானே இருக்கின்றோம், கடுமையாக உழைக்கின்றோம், வேலைகளை முடிக்க அதிக நேரம் செலவிடுகிறோம். அப்படி இருந்தும் எப்படி இவ்வளவு வேலை தேங்குகிறது? இதில் தவறு எங்கிருக்கிறது என சிந்திப்போமானால் நாம் நம்முடைய பலத்தை முழுமையாக நம்பி வேலையை செய்ய ஆரம்பிக்கிறோம். அதுதான் நாம் செய்கின்ற பெரிய தவறு. நான் திறமைசாலி, நான் அறிவாளி, எனக்கு எல்லாம் தெரியும் என்றே எண்ணிக்கொள்ளுகிறோம். நம்முடைய சுய பலத்தை சார்ந்திருக்கிறோம். கர்த்தரை நாம் வலது பாரிசத்திலே எப்பொழுதும் வைத்திருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வேலையை தொடங்கும் போதும் தேவனிடம் மண்டியிட்டு அறிவையும் ஆற்றலையும் நேரத்தையும் அனுகூலத்தையும் தர தாழ்மையாக கேட்க வேண்டும். நீ இவ்வுலகில் அசைக்கப்படாதிருக்க கர்த்தரில் அசையாமல் நிலைத்திருக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நீ அசைக்கப்படாதிருக்க கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன். நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார். அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஐந்தில் இப்படியாய் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நாமும் ஆண்டவரை அதிகமாய் பற்றி கொள்ளுவோம். அவரை நெருங்கிச் சேர நம்மை அர்ப்பணம் செய்வோம். ஒரு அருமையான தெய்வ மனிதன் இப்படியாய் சொல்லுகிறார், மனிதனின் அறிவிற்கும் பலத்திற்கும் அளவு உண்டு, இறைவனின் வல்லமையோ விஸ்தாரமானது. ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்வோமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் சுய பலத்தை நம்பி எங்கள் வாழ்வை முன்னெடுத்து செல்லாதபடி உம்முடைய சமூகத்திலே நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன், ஆமேன்.